அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata. இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட கேலண்டர் வந்து கண்டிப்பாக வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம். அதை தூக்கி போடாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான சூப்பரான அட்டகாசமான ஒரு ஏழு டிப்ஸ் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் நமக்கு ரொம்ப நல்ல வருஷமாக அமையணும் அப்படின்ட்டு நம்மளோட இறைவன்கிட்ட நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். இறைவா, இந்த வருடம் எங்களுக்கு ரொம்ப நல்ல வருடமாக அமையணும் அப்படின்ட்டு நம்ம ப்ரே பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே ஒன்று ஒன்றா போகலாமா? வாங்க, ஃபர்ஸ்ட் டிப் நம்பர் ஒன் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் ஒரு ஷெல்ஃப் அதான் வந்து நம்ம செய்ய போகிறோம். வேஸ்ட்டாக தூக்கி போகிற கேலண்டர் அட்டையை வச்சு. இப்போ வந்து ரெண்டு கேலண்டர் அட்டை வந்து நமக்கு தேவைப்படுது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருந்தால் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இதுக்கு வந்து நாலு சைடு பேலன்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நாலு கட்டப்பை கொம்பு இருந்தே எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பிவிசி பைப் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் பிவிசி பைப் கூட எடுத்துக்கலாம். இப்போதைக்கு என்கிட்ட வந்து கட்டப்பை கொம்பு இருக்கிறதுனால நாலு கட்டப்பையோட கொம்பை வந்து எடுத்துக்கிறேன். அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணணும். அதாவது அந்த கட்டப்பை கொம்போட சைஸ்க்கு கரெக்டாக நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டால் தான் வந்து நம்மளோட ஷெல்ஃப் வந்து கரெக்டாக ஸ்டிப்பாக அதே இடத்துலையே இருக்கும். அதுவே நம்ம வந்து சின்னதாக ஒரு இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், ஹோல்ஸ் வந்து பெருசாகிட்டோம் அப்படின்னா கூட அதை ஒரு மாதிரி தொங்கிக்கிட்டு அசிங்கமாக இருக்கும். ஸோ நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணி அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், ரவுண்ட் பண்ணிவிட்டு அழகாக வந்து ஹோல்ஸ் போட்டுக்கணும். இது போல் கத்தியோ இல்லை உங்ககிட்ட கத்திரிக்கோல் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அழகாக நடுவில் குத்தி இப்படி வந்து ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த கத்திரிக்கோலை நமக்கு வந்து ஹோல்ஸ் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா கேலண்டரோட நாலு சைட்லேயும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம மேலே அந்த அட்டையில் வந்து ஹோல்ஸ் போகிறோம் பார்த்திங்களா, அதே சேம் சைஸு, அதாவது சேம் அதே இடத்துல வந்து கீழே இருக்க அட்டையிலையும் நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டால் தான் வந்து அது வந்து அப்படியே ஈக்குவலாக இருக்கும். நமக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி துவஞ்சிக்கிட்டு இருக்கிற பிரச்சனை, ஒரு மாதிரி அன்ப்ராப்பராக இருக்கிற பிரச்சனை அதெல்லாம் இல்லாமல் கரெக்டாக இருக்கணும்னா மேலே எப்படி ஓட்ட போகிறோமோ கீழேயும் அதே மாதிரி சேம் சைஸில் ஓட்ட போடணும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கார்ட்போர்டை வந்து கவர் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளாக் கலர் சார்ட்டை வந்து கட் பண்ணிவிட்டு சும்மா கம் போட்டு நாலு சைடை வந்து கார்னரில் பார்த்திங்கன்னா சும்மா வந்து டேப்பை போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். நம்ம வந்து ரெண்டு கார்ட்போர்டையும் என்ன பண்ணுறோம், பிளாக் கலர் சார்ட் வச்சு கவர் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட்டப்பை கொம்பை வந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கீழே வந்து அப்படியே ஸ்டாண்ட் அப்படியே ஸ்ட்ரிப்பாக நிற்கணும், அது மூவ் ஆகாமல் இருக்கணும்னா இது போல் வேஸ்ட்டு, அதாவது பிரியாணி பிளேட்டோட மூடியை வந்து அழகாக ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு இந்த கட்டப்பை கொம்போட ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து க்ளூ போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு.
எங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தப்பு பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, நம்ம ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக போடுறது, அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சைஸை வந்து மெஷர் பண்ணிவிட்டு இது போல் டபுள் சைட் டேப் வந்து ரொம்ப திக்காக வரும். ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்டப்பை கொ கரெக்டாக அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது போல் டபுள் சைட் டேப்பை வந்து போட்டு ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மோஸ்ட்லி வந்து நம்ம ஆல்ரெடி வந்து கரெக்டாக அந்த சைஸ் அளவுக்கு தான் வந்து ஹோல்ஸ் போட்டிருப்போம். சப்போஸ் ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச் வந்து அதிகமாக போட்டிருந்தாலும் நம்ம இது டபுள் சைட் டேப் ஒட்டுறதுனால வந்து நமக்கு என்ன ஆகாதுன்னா அந்த கார்ட்போர்டு வந்து கீழே இறங்கி வராது, அப்படியே ஸ்டெப்பாக அப்படியே நின்றுட்டு இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய டேபிள் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம என்ன வேணாலும் அழகாக சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது போல் கிச்சனில் மளிகை சாமான் வேணும்னாலும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் குழந்தைங்களுடைய ஸ்டேஷ்னரி ஐட்டம் இது போல் புக்கு, நோட்டு, கைடு நீங்கள் எதை வேணாலும் சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் வந்து பவுட்ரு, சீப்பு, இல்லை டாய்ஸு அப்படி எது வேணாலும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க டிப் நம்பர் டூ என்னன்னு பார்க்கலாமா? நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இது போல் ஒரு கேலண்டர் அட்டை எடுத்து ஒரு பிளாக் கலர் சார்ட் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு நாம் என்ன பண்ணலான்னா ஃபோர் சைடும் இது போல் கலர் டேப் இருந்துச்சுன்னா ஒட்டி விட்டுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட கிளிட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா கூட அழகாக வந்து நீங்கள் கிளிட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணிவிட்டு இது போல் ஃபோர் சைடும் கவர் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம் பார்த்தீங்களா குப்பையில் பிரியாணி பாக்ஸு. அந்த பிரியாணி பாக்ஸில் வந்து ஒரு ரெண்டு பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதோட மூடி வேணால், நமக்கு அந்த பாக்ஸ் மட்டும் போதும். இதை வந்து அழகாக வந்து ஒன்று பெருசு ஒன்று சின்னது அந்த ஷேப்பில் வந்து நம்ம ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம் நடுவில். இது போல் நம்ம என்ன பண்ணலாம்னா ரெண்டு பாக்ஸையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு பீஸ் வந்து வரும். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கேலண்டர் அட்டையை, அதில் வந்து அழகாக கொஞ்சம் சின்னது பெருசாக அப்படின்ற மாதிரி நம்ம அழகாக வந்து என்ன பண்ணிக்கலாம்னா க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். உங்ககிட்ட க்ளூ இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இன்னும் ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி ஒட்டினீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக க்ரிப்பாக பிடிச்சிக்கும். இல்லை ஹார்ட் க்ளூ போட்டு ஒட்டுறதா இருந்தால் கூட ஒட்டிக்கலாம். அழகாக நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெருசு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னது, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பெருசு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் சின்னது அப்படின்ற மெஷர்மெண்ட்டில் வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா அழகாக வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். இது வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தான். இதை வந்து நம்ம அழகாக வந்து எங்கன்னா நம்ம வீட்டு ஷெல்ஃபில் இல்லை நம்ம வீட்டு ஆணியில் எங்கன்னா வந்து ஒரு இடத்துல நம்ம மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக இது போல் தேங்காய் எண்ணெய், சீப்பு, பவுட்ரு, அதுக்கப்புறம் மருந்து டப்பா, நம்ம எல்லாத்தையும் நம்ம எதை வேணாலும் சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சீப்பு, பவுட்ரு, எண்ணெய், இந்த மருந்து டப்பா எல்லாத்தையும் வந்து இது போல் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க டிப் நம்பர் த்ரீ என்னென்னு பார்க்கலாமா? நம்மள பல பேர் வீட்டில் கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த கவுண்டர் டாப்பால் வந்து நமக்கு டைல்ஸோ ஸ்டிக்கரோ ஏதோ இருக்காது. நம்ம அதுக்கு பதிலாக அந்த இடத்துல வந்து இது போல் ஒரு ரெண்டு இல்லை மூணு கேலண்டர் அட்டையை வந்து நம்ம நம்ம கவுண்டர் டாப் சைஸ்க்கு வந்து நம்ம வச்சு விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நம்ம சமைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் கரை வந்து செவுத்துல போய் பிடிக்கும்ல, அந்த மாதிரி பிடிக்காம எல்லா எண்ணெய் கரையும் வந்து இந்த போல் அந்த கேலண்டர் அட்டையிலே வந்து பிடிச்சி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர் என்னென்னு பார்க்கலாமா? நம்மள பல பேர் வீட்டில் சாப்பாடு வந்து சுட சுட அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம இது போல் வச்சோம் அப்படின்னா சம்டைம்ஸ் கீழேயே ஒரு மாதிரி வெடிப்பு விட்டா மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து இது போல் ஒரு கேலண்டர் அட்டை மேலே வந்து நம்ம சாப்பாடு சுட சுட வடித்த சாப்பாடு குழம்பு எல்லாத்தையும் நம்ம வச்சோம் அப்படின்னா கீழே வந்து அந்த டைல்ஸ்க்கோ அந்த கடப்பைகளுக்கோ எந்த பாதிப்பும் வராது. வாங்க டிப் நம்பர் ஃபைவ் என்னன்னு பார்க்கலாமா? நம்மள பல பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா சிலிண்டர் வந்து வச்சுருப்போம். அது அந்த சிலிண்டர் வச்சுருக்க இடத்துல பார்த்திங்கன்னா கீழே அப்படியே ரவுண்டாக வந்து இரும்பு கரை வந்து பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி பிடிக்கக்கூடாதுன்னா இது போல் ஒரு கேலண்டரை வந்து நம்ம வச்சுட்டு அது மேலே சிலிண்டரை வச்சு வச்சுட்டோன்னா அந்த இரும்பு கரை வந்து கேலண்டர்லேயே பிடிச்சிக்கும். நம்மளோட டைல்ஸில் வந்து எந்த கரையும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் சிக்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டுக்கு தேவையான சூப்பரான ஒரு கீ ஹோல்டர் தான் வந்து நம்ம செய்ய போகிறோம் இந்த கேலண்டர் அட்டையில். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வீடு மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பு, அந்த ரெக்டாங்கிள் ஒட்டினா மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு வந்து நம்ம இந்த கேலண்டர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன ஷேப் வந்து நம்ம வேணுமோ அந்த ஷேப்க்கு வந்து நம்ம ஒரு பெண்ணை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு பென்னு ஸ்கேல் வச்சு அழகாக வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணி சூப்பராக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன ஒன்று, கேலண்டர் அட்டையை வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி ஈஸியாக கட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கத்தி இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கத்திரிக்கோல் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம கோடு போட்ட இடத்துல வந்து ஒன்றுலேருந்து ஒரு பத்து வாட்டி ஒரே இடத்துல போட்டு நீங்கள் தேய் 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 தேய்ச்சிங்க அப்படின்னா உடனே வந்து கட் ஆகிடும். அதை நம்ம என்ன பண்ணலாம்னா அப்படியே இந்த சைடு அந்த சைடு ரெண்டு பக்கமும் நம்ம என்ன பண்ணலாம்னா அப்படியே வளைச்சி விட்டோம் அப்படின்னா அது ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ பாருங்களேன், இந்த வீடியோவில் நான் வந்து இப்போ கத்திரிக்கோலை வச்சு பண்ணுறேன். இந்த கத்திரிக்கோலில் இந்த ஷார்ப்பான எட்ஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நல்லா வந்து இது போல் வந்து கோடு போட்டு விட்டு நம்ம கேலண்டர் அட்டையை இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஃபோல்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை இது போல் சிசர் வச்சு கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு மெத்தடுமே ஈஸியாக இருக்கும் கேலண்டர் அட்டையை வந்து கட் பண்ணுறதுக்கு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வீடு மாதிரி தான் ஒரு ஷேப்க்கு வந்துச்சு. ஸோ கீழே இருந்த ரெக்டாங்கிளுக்கு வந்து நான் வந்து ப்ளூ கலர், அதாவது டார்க் ப்ளூ கலரும், மேலே வந்து இருக்கிற ட்ரையாங்கிளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிளிட்டர் ஷீட்டில் வந்து ஒரு எல்லோ கலரும் கொடுத்து நல்லா நடுவில் வந்து கலர் டேப்பெல்லாம் ஒட்டி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து ஹூக்ஸ் தான் வந்து மாட்ட போகிறோம்.
ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம வந்து ஹூக்ஸ் மாட்டணும். நம்ம ஹூக்ஸ் வந்து கடையில் வந்து விற்கும் பார்த்திங்களா, அது கூட வந்து நம்ம வேணால் வந்து வாங்கி வச்சுக்கலாம். நம்ம வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மெட்டல் பேங்கிள்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு அழகாக வந்து என்ன பண்ணலாம் போகலாம், எஸ் ஹூக் மாதிரி வளைச்சி இப்போ வந்து கரெக்டாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஹோல்ஸ் வந்து நம்ம எப்படி போட போகிறோம் அப்படின்னா, மோட்டா ஊசி இருக்கும்ல, நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து இது போல் மோட்டா ஊசி இல்லை பின்னு அந்த மாதிரி இருக்கும். அதால் வச்சு இது போல் அதை வந்து லைட்டாக குத்திட்டு அதுக்கப்புறம் மாவு ஆட்டுற மாதிரி போட்டு ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஈஸியாக வந்து ஹோல்ஸ் வந்து விழுந்துடுது. அந்த ஹோல்ஸில் வந்து இது போல் வந்து பாதி கட் பண்ண மெட்டல் வலையில் வந்து அழகாக உள்ளே மாட்டி வளைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இது போல் எஸ் மாதிரி வளைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு கீ ஹோல்டர் வந்து ரெடி ஆகிடும். இதில் டெக்கரேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களோட விஷ் தான். நீங்கள் எப்படி வேணாலும் இது மேலே வந்து டெக்கரேஷன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இன்னும் நீங்கள் ஸ்வீட் ஹோம், ஸ்ட்ரீம் ஹோம் இல்லை என்ன மாதிரி குவாட்ஸ் எதனா எழுதணும் அப்படின்னா கூட நீங்கள் எழுதிக்கலாம். இல்லை ஃப்ளார்ஸ் வச்சு நீங்கள் டெக்கரேஷன் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து வேஸ்ட்டாக அந்த ட்ரையாங்கிள் ஷேப் வந்து கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இந்த கிளிட்டர் ஷீட்டை வச்சு சும்மா ஒரு டிசைன் மாதிரி வந்து பண்ணி கொடுத்துட்டேன். எப்படின்னா ஒரு மாதிரி எஸ் எஸ்ஸாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு ஃப்ளார்ஸ் வந்து நான் செஞ்சுட்டேன். எப்படின்னா இந்த பேப்பர் ஃப்ளார்ஸு இது மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். ரவுண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வந்து அப்படியே சுற்றி சுற்றி கட் பண்ணி அப்படியே ரோல் பண்ணி கம்மு போட்டு ஒட்டுறது தான் இது. இது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோலாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஃப்ளார் வந்து எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நான் வந்து இந்த ஃப்ளார் செய்யறதை வந்து வீடியோ எடுத்து தான் அந்த கிளிப் வந்து மிஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த வீடியோ எப்படின்னு போடுறேன். இல்லை நான் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ லிங்க்கை கூட நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இது போல் நான் வந்து எஸ் ஹெஸ்ஸாக நம்ம கட் பண்ணதை ஃபுல்லாக அந்த ஃப்ளாரை சுற்றி சுற்றி வந்து ஒட்டி விட்டுட்டேன். இப்போ இந்த நடுவில் இருக்க ட்ரையாங்கிள் வந்து காலியாக இருக்கே, இதை வந்து கவர் பண்ணுறதுக்காக இது போல் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார் வந்து என்னுடைய பாப்பாவோட ஹெட்பேண்டில் இருந்துச்சு. ஸோ இதை வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கீ ஹோல்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது பார்க்கவே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். நான் வந்து இதை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, என்னோடய குழந்தையோட ஐடி கார்டு பெல்ட் மாட்டுறதுக்கு இடமே இல்லை எங்கள் வீட்டில். அதுக்காக தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ என்னோடய குழந்தைங்களோட ஐடி கார்டு பெல்ட்டு எல்லாத்தையும் வந்து சூப்பராக நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். இதோட காலையில் எடுக்கிறதுக்கும் எந்த கஷ்டமும் எனக்கு இருக்கவே இருக்காது. வாங்க இன்றைக்கி நம்மளோட ராசி கலெக்ஷன் வந்து சில அப்டேட்ஸை பார்க்கலாம். இந்த சூப்பரான velvet saree with embroidering blouse பார்த்திங்கன்னா நம்ம ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதில் கிட்டத்தட்ட நாலு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா தெரியும், செம்ம கிராண்டான எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலருமே ரொம்பவே யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த சூப்பரான சாரீ கலெக்ஷன் தான். இதோட சாரீலேருந்து ப்ளவுஸ் வரைக்கும் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் தான். இதோட சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த சாரீ சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இந்த யூடியூபர் வேர் பண்ணிக்கக்கூடிய சாரீ பார்த்திங்கன்னா நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, அதாவது ட்ரிபிள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து சூப்பரான அனார்கலி தான். இந்த white Anarkali with black shawl நம்மளோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வரக்கூடிய இந்த அனார்கலி பார்த்திங்கன்னா நம்ம ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து ரெண்டு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. மேலே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங்கில் வந்து வந்திருக்கு. இந்த கலெக்ஷன்ஸில் எதனா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், அதுக்கப்புறம் என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன்ஸை தெரிஞ்சுக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப், நெக்ஸ்ட்டு நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர், சூரத்லேருந்து மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்தே உங்களுக்கு டைரெக்டாக கொரியர் பண்ணுறதுனால மார்க்கெட்லேயே யாருமே கொடுக்க முடியாத கம்மியான ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் வீடியோ வந்து இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting us.